Hey guys, welcome to our channel Motivation Myself. Sometimes என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு டூர் ஒன்று பிளான் பண்ணியிருப்போம். ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி அதுக்காக ரொம்ப ஆசையாக கனவோட ரொம்ப சந்தோஷத்தோட நம்மளோட ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருப்போம். போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக வாவ் இதுதான் அப்படின்னு நம்ம ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக மேபி ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஆர் ஒரு பிரேக் டவுனோ திரும்ப வந்து நம்ம அந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு வரும், வரலாம், மேபி வந்திருக்கலாம். அந்த மாதிரி வரும்போது நம்ம எவ்வளோ உடஞ்சி போவோம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷத்தோடு ஸ்டார்ட் பண்ணது அதுக்கு மேலே ஃபர்தராக கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னும் போது உடஞ்சி போயிடுவோம் இல்லையா? மனசளவில் ரொம்ப கஷ்டப்படுவோம். என்னடா இது நம்ம இவ்வளோ ஆசையாக பண்ணது போகலையே, என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம அவ்வளோ கஷ்டப்படுவோம் இல்லையா? ஒரு ஜேர்னி ஒரு ட்ரிப்பே இப்படி பாதியில் ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்படும் போது லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது பர்சன் பர்சனை நம்ம நிறைய பர்சன்ஸ் நம்ம இழப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு விஷயம் நம்ம லைஃப்லாங் கொண்டு போவோம், ஒரு நல்லா போகும்னு நினச்ச விஷயங்கள் வந்து பாதியிலே டப்புன்னு இப்படி ஸ்டாப் ஆகுது, பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னும் போது அது வந்து நம்மளோட லைஃபே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிரேக் டவுன் ஆன மாதிரி தான் இருக்கும். அது ஸ்டக் ஆகிடும் அந்த இடத்த. அந்த இடத்த தாண்டி அடுத்து எப்படி கொண்டு போகிறது, எப்படி போகும் அப்படிங்கிறது நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. What next அப்படிங்கிற அந்த கொஷினே நமக்கு வராது. அப்படியே நின்று போயிடுவாங்க, தடைப்பட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க, இருந்திருந்தீங்க, அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆனீங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ அது வந்து நடந்த லாஸ், அந்த வலி வந்து நம்மளால் ரெக்கவர் பண்ணி கொண்டு வர முடியாது. அது அடிப்பட்டது காயம் காயம் தான், அது லைஃப் லாங் இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது. It's a fate. நீங்கள் வந்து அதை நம்ம அனுபவிக்கணும்னு இருந்தது அதை அனுபவிச்சு தான் ஆகணும். பட் அதை வந்து நம்ம எப்படி நம்மளை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஒரு ஃபியூ விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Maybe it might be helpful for you. உங்களுக்கு அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒன்று வந்து அந்த விஷயங்கள்லாம் எந்த விஷயம் நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயங்களும் ஞாபகப்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களும் இப்போ நீங்கள் தற்காலிகமாக ஃபாலோ பண்ணாதீங்க, அதை பார்க்காதீங்க. மேபி சம் சாங்ஸ் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் கேட்டு அதை என்ஜாய் பண்ணியிருந்துருக்கீங்க அப்படின்னா அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ எதுவுமே கேட்காதீங்க, அமைதியாக விட்டுருங்க. Because ஏன்னா உங்களோட ஸ்வீட் மெமரிஸை ஞாபகப்படுத்தும் போது உங்களோட பெயினை அது வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அண்டு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா, ஏன்னா உங்களை விட ஒரு பெரிய விஷயங்கள் கிட்ட நீங்கள் உங்களை வந்து சரண்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பெயின் ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கடவுள் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடவுள் அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வேறு என்ன விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் உங்களை மறப்பீங்களோ அந்த விஷயங்களுக்குள்ளே போங்க. ஸோ அதுக்காக வந்து don't use any ட்ரக் அடிக்ட்ஸ் ஒர்க் எதுவும் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? அதை விட ஒரு நல்ல விஷயங்கள்ல உங்களை நீங்கள் இன்வால்வ் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் வந்து ஒரு சிலர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஓகே நம்ம மனசில் இவ்வளோ ப்ரெஷர், இவ்வளோ கவ கவலை இருக்குது, வருத்தம் இருக்குல்ல, ஸோ இதை வந்து மற்றவங்க மற்றவங்களோட சாரி மற்றவங்களோட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து மற்றவங்க கிட்டே எதுவும் ஷேர் பண்ணவும் முடியாது. Because ஏன்னா நீங்கள் டவுனாக இருக்கும் போது ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் சம்டைம்ஸ் உங்களுக்கே வந்து ரிவர்ஸில் வந்து அஃபெக்ட் ஆனாலும் ஆகலாம். அண்ட் இன்னொரு விஷயம், உங்களால் வந்து யாரையும் புதுசாக யாரையும் நீங்கள் நம்பவும் முடியாது. Because already உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னால ஆல்ரெடி பட்டதே போதும்டா சாமி, இனிமேல் யாரையும் நம்பக்கூடாதுங்கிற செட் மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பீங்க. அண்டு நீங்கள் வந்து புதுசாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் நினச்சி யார்கிட்ட சொல்கிறதுமே வந்து ரிஸ்க்கான விஷயங்கள் தான். ஸோ அதுக்கு பதிலாக தான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கடவுள்கிட்ட போயிட்டு சரண் அடையிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு விஷயங்களில் உங்களை நீங்கள் ஃபுல்லாக இன்வால்வ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலுமே வந்து you feel much better. ஏன்னா உங்களோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் அதில் போயிடும் அப்படின்னும் போது உங்களோட அந்த அடிப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு காயப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஆறுறதுக்கான ஒரு டைமாக இருக்கும். அண்டு அதே மாதிரி நீங்கள் சம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா, உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா சம் பெட்ஸை நீங்கள் வளர்க்கலாம். வளர்த்தீங்க அப்படின்னாலுமே அது ரொம்பவே உங்களை ரிலாக்ஸ் பண்ணும். ஏன்னா உங்களுக்கான பெட்ஸாக இருக்கும்போது அது ரொம்பவே உங்களோட மைண்ட் வந்து ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ண வைக்கும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விஷ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நீங்கள் ஒரு சில இடத்துல ஸ்டக் ஆகிருந்தது அப்படின்னாலுமே வந்து அதுலேருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த விஷயமா இருந்தாலுமே வந்து எல்லாமே கடந்து போகும். What ever happens எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத மூவ் பண்ணி போகிறது தான் நல்லது. ஓகேவா? ஸோ thanks for வாட்சிங். அண்ட் இந்த வீடியோ பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அண்ட் நம்ம சேனல் motivation myself subscribe பண்ணேன்னு ரொம்பவே thanks. பண்ணல அப்படின்னாலும் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை நீங்கள் ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye, take care. எல்லாமே சரியாயிடும். ஓகே.